ஒரு பனிக்கட்டி தண்ணியில் எப்படி மிதக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? பொதுவாக தண்ணியில் போடுற திடப்பொருட்கள் எல்லாமே தண்ணியில் மூழ்கிரும். ஆனால் இந்த பனிக்கட்டி மாதிரியான பொருட்கள் வந்து நீரில் மிதக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா, பனிக்கட்டியில் இருக்க 2 ஹைட்ரஜன் அணுக்களும் ஒரு ஆக்சிஜன் அணுக்களும் எலக்ட்ரான்களை வந்து சமமாக பங்கிட்டுக்கிறனால தான் பனிக்கட்டியோட அடர்த்தி குறைஞ்சி அது வந்து தண்ணியில் மிதக்குது. நிலாவில் மனுஷங்க தங்கி ஆராய்ச்சி செய்கிறதுக்கு பெரும் தடையாக இருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து மின்சாரம் இல்லாதது தான். இதனால் நமக்கு தேவையான அன்றாட வேலைகளை நம்மளால் செய்ய முடியறதில்ல. இதை சரி செய்கிறதுக்காக ப்ளூ அல்கெமிஸ்ட் அப்படிங்கிற நிறுவனம் வந்து நிலாவில் இருக்க மண்ணிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு தேவையான சிலிக்கான் வந்து பிரித்து எடுக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. இதனால நம்ம கூடி சீக்கிரம் ஸ்பேஸ்லேயும் நமக்கு மின்சாரம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக விண்வெளியில் இருக்க நட்சத்திரங்களில் வெவ்வேறு வாயுக்கள் எல்லாமே சேர்ந்து கலந்து தான் இருக்கும். ஆனால் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஜானஸ் அப்படிங்கிற வெள்ளை நிற நட்சத்திரத்தில் ஹீலியம், ஹைட்ரஜன் 2 வாயுக்களும் தனித்தனியாக கலக்காமல் இருந்திருக்கு. இதற்கு காரணம் அந்த நட்சத்திரத்தில் இருக்க அதீத காந்த சக்தி தான் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து சொல்கிறாங்க. சிறுநீர் பாதையில் ஏற்படுற பாக்டீரியா தொற்றுகளை தீர்க்கிறதுக்கு வைரஸ்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சமீபத்திய ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. பாக்டீரியா ஃபேஜ் அப்படிங்கிற வைரஸ் வந்து பாக்டீரியாவை அழிக்கிற சக்தி கொண்டது. இது வந்து தீய பாக்டீரியா மட்டும் தான் அழிக்கும் அப்படிங்கிறனால நம்ம இதை வந்து மருந்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த விஞ்ஞானிகள் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கிறதுக்கு புதுமையாக ஒரு சோலார் ரியாக்டர் உருவாக்கியிருக்காங்க. சூரிய ஆற்றலை வேலை செய்கிற இந்த ரியாக்டர் வந்து கார்பன் டை ஆக்சைடு அப்புறம் பிளாஸ்டிக்கை வந்து வேறொரு வேதிப்பொருளாக மாற்றி தருகிறதாமா. இது ஒரு பயனுள்ள கண்டுபிடிப்பு தானே, இதையும் நம்ம உற்சாகப்படுத்தணும் இல்லையா?